அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் Beema Asan சமையல். எல்லோரும் எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு காலையில் வந்து நம்ம சமைக்க போகிறப்பா. என்ன சமைக்க போகிறோன்னா, காலையில் சமையல் மத்தியானத்துக்கும் சேர்த்து என்னெல்லாம் சமைக்கிறேன்னு சொல்லி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ண போகிறோன்னா, வெள்ளரிக்காய் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அது தயிர் கிச்சடி பண்ண போகிறோம். பாருங்க, மீஷோவில் ஒரு டப்பா வாங்கினேன். இது என்ன டப்பானா, டிஃபன் பாக்ஸ் கிடையாது. டிஃபன் பாக்ஸ் மாதிரியே இருக்கும். ஆனால் இது வந்து கருவேப்பிலையெல்லாம் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா நல்லா இருக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டு. இப்போ நம்ம கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு கடுகு கடுகு, ரெண்டு ஜீரகம், காஞ்ச மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, எல்லாமே நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம இது ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை போட்டோன்னு எல்லாம் நல்லா பொரிஞ்சிச்சு. இதை வெட்டி பொடி பொடியாக தோல் எடுத்து நறுக்கி கழுவி வச்சுக்கேன். வெள்ளரிக்காயிலையும் செய்யலாம். நம்ம வந்து பூசணிக்காய் இருக்குல்ல, வெள்ளை பூசணிக்காய், அதுலேயும் செய்யலாம். கொஞ்சோண்டு உப்பு போட்டுடலாம். இதுக்கு வந்து நிறைய தண்ணியெல்லாம் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. பாருங்க, இது நல்லா எண்ணெயிலே வதக்கிட்டு தேங்காவும் பச்சை மிளகா அரைச்சி வச்சுருக்கேன், இதை ஊற்றிடலாம். அதில் மைய அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு அரைச்சிக்கணும். இது வந்து நம்ம பக்கத்து அடுப்பில் வேக போட்டுடலாம். அடுத்தது வந்து நம்ம பிரிஞ்சி சாதம் பண்ணலாம். அது பாட்டு அது வெந்துகிட்டே இருக்கும். அது நல்லா வெந்த பிறகு நம்ம வந்து அதை இறக்கிட்டு கொஞ்சம் ஆறின பிறகு தயிர் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து குக்கர் வச்சுட்டோம். இப்போ ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றலாம். ஏன்னா நம்ம இது முக்கால் கிளாஸ் அரிசி தான் நம்ம வைக்க போகிறோம், 2 பேரும் சாப்பிட மாதிரி. கரண்டு போயிடுச்சு. பட்டை, ஏலக்காய், கிராம்பு, மருதாணி மொட்டு, கல்பாசி. ஒரு பாதி வெங்காயம், பாதி தக்காளி, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஒரு சின்ன பச்சை மிளகா, கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு.
ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு, கொஞ்சோண்டா கொண்டக்கடலை, தேவைக்கேற்ற உப்பு. நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போக வர வதக்கலாம். நம்ம வீட்டில் செய்த மட்டன் மசாலா, மட்டன், சிக்கன், பிரிஞ்சி சாதம், குருமாக்கு, முட்டை குழம்புக்கு எல்லாம் போடலாம். இது வந்து நம்ம சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். யாரெல்லாம் வேணும்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த மசாலா போடுறோம், நல்லா சூப்பராக இருக்கும். இதில் வந்து மிளகா, மல்லி எல்லாமே சேர்ந்துருக்கு. இந்த பொடி போட்டிங்கன்னா வேறு எதுவுமே போட வேண்டாம். இதை வந்து நல்லா வதக்கிடலாம். நம்ம வந்து இதுக்கு ஒரு கப்பு அரிசி போட போகிறோம். இது 150 கிராம் அரிசி பிடிக்கும். இதில் வந்து தண்ணி ஊற்றிடலாம். வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி பாருங்கள், நல்லா வெந்து தொக்கு மாதிரி இருக்குது. இது ஆறட்டும். ஆறினோன்னா நம்ம இதில் தயிரில் ஊற்றிடலாம். இப்போ வந்து அரிசி வந்து நல்லா நுரக்கொடி வருது காயெல்லாம். இப்போ அரிசியை போட்டுடலாம். மட மட மடன்னு செய்யணும் காலையில் வேலைக்கு போகிறதுக்கு. இதை தூக்கி நம்ம பக்கத்து அடுப்பில் வச்சிடலாம். அது பாட்டு கொதித்து வெந்துட்டு இருக்கும். இப்போ வந்து மீல் மேக்கர் தொக்கு பண்ணலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் சோம்பு போடலாம், கடுகு போடலாம், வெங்காயம் போடலாம், கருவேப்பிலை, நம்ம தக்காளி போடலாம். இது கூட இஞ்சி பூண்டு. நம்ம இது இப்படி செஞ்சோன்னா நல்லா மட்டன் செஞ்சால் நம்மளுக்கு சிக்கன் மட்டன் கிரேவிலாம் செஞ்சால் எப்படி இருக்கும் அதே மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா வாசனையாக இஞ்சி பூண்டு போட்டு நல்ல பச்சை வாசனை போக வர வதக்கணும். அப்புறம் நம்ம இந்த மசாலா நம்ம வீட்டில் செஞ்ச மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, முட்டை குழம்பு, பிரியாணி கூட இந்த மசாலா போட்டால் நல்லா சூப்பராக இருக்குங்க. நம்ம இதை வதக்குறோம். சாதம் அங்கே நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இப்போ குக்கர் மூடியை போட்டு மூடிட்டோன்னா ஒரு விசில் வந்தோன்னா அடுப்பை ஆஃப் பண்ணி நல்லா வதங்கிட்டு இப்போ மீல் மேக்கர் போட்டுடலாம். மீல் மேக்கரை வந்து சுடுதண்ணி வச்சு அதில் போட்டு உப்பு போட்டு கொஞ்ச நேரம் வச்சுக்கிட்டு அப்படியே நல்லா புழிஞ்சு எடுத்துட்டோம். இப்போ அதை போட்டு நல்லா பார்த்திங்களா, நல்லா நம்ம வந்து இதில் வந்து கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் பச்சடி ரெடி ஆச்சு பார்த்திங்களா. இதில் நல்லா ஆரிச்சு ஊற்றி நம்ம வந்து கிளறி வச்சுட்டா தயிர் பச்சடி ரெடி. சூட்டோடி ஊற்றுனா ஒரு மாதிரி திரு திருன்னு இருக்கும். ஆறுன பிறகு தான் ஊற்றணும். சாதம் குக்கர் விசில் வந்துட்டு தயிர் பச்சடிக்கு தயிர் ஊற்றி கிளறி வச்சுட்டோம். உப்பு இருக்கான்னு பார்ப்போம். உப்பு கம்மியாக இருக்குது. தயிர் ஊற்றுனனால கொஞ்சம் உப்பு போட்டோம். சூப்பரான தயிர் பச்சடி ரெடி. பாருங்க, உப்பு போடுறோம். உப்பு போட மறந்தாச்சு. உப்பு போட்டுட்டு சோறு 3 விசில் வந்துட்டு பக்கத்து அடுப்பில் இறக்கி வச்சுட்டு இதை வந்து இந்த அடுப்பில் இறக்கி வச்சுட்டா மட மட மடம் நம்ம வேலை முடிச்சிடலாங்க. இப்போ அடுத்ததை வந்து பிரிஞ்சி, என்ன பிரிஞ்சுன்னா கவுளி சாதம் இருக்குல்ல, அதில் வந்து பிரிஞ்சி பண்ண போகிறோம். எப்படி வாங்க பார்க்கலாம். மீல் மேக்கருக்கு அரை ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்காங்க. அது வீடியோலாம் காட்ட முடியல. இப்போ வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய். பட்டை, ஏலக்காய், கிராம்பு, கல்பாசி. இதுக்கு வந்து நம்ம என்ன போட்டிருக்கோன்னா வீட்டில் செஞ்ச மட்டன், சிக்கன், கறி மசாலா போட்டிருக்கோம். அது கூட மல்லித்தூள் போட்டு உப்பு போட்டு வேக வச்சுட்டோம். இந்த மட்டன் மசாலா வந்து எல்லாமே சேர்ந்துருக்கு. மஞ்சள் இருந்து எல்லாமே சேர்ந்துருக்கு. அதுலேயும் கொஞ்சம் நல்ல வாசனை டேஸ்டெல்லாம் சூப்பராக இருக்கும். அது பக்கத்து அடுப்பில் வெந்துட்டு இருக்குது. இப்போ நம்ம கவுளி அரிசிக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கொஞ்சம் வெங்காயம் போட போகிறோம். தக்காளி, கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு. இது கூட ஒரு கப்புக்கு அரிசினா, கவுளி அரிசினா கருவேப்பிலை போட்டோம். ஒரு கப் அரிசினா நம்ம எவ்வளோ போடணும்னா தண்ணி 3 கப்பு தண்ணி ஊற்றணும்.
இஞ்சி பூண்டு. இது வந்து எப்படின்னா நம்ம தாளிச்சிட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்படியே வந்து சிம்மிலே விட்டுறணும். விட்டோம்னா அது வந்து நல்லா வெந்துட்டு இருக்கும். இதுக்கே ஒரு அரை ஸ்பூனு அதே கறி மசாலா போட்டுடலாங்க. எல்லாத்துக்குமே இன்றைக்கி இதான் போட்டிருக்காங்க. நல்லா சூப்பராக நல்லா மணமாக டேஸ்ட்டாக இருக்குது. அதனால் நானும் வீட்டில் செஞ்ச கறி மசாலா போட்டிருக்கேன். உங்கள் யாருக்கா வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள், இல்லாட்டா ஃபோன் பண்ணி கூட கேட்கலாம். பெப்பரு, குழம்பு தூள், மட்டன் மசாலா தூள் எல்லாமே நான் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன்ப்பா. இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றிடலாம். எதுக்கு அரிசி எடுக்கமோ கவுளி அரிசியை வறுத்து பொடிச்சு வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றிடலாம். நான் இதுக்கு அரை கப்பு தான் எடுக்க போகிறேன். ஆனால் 1.5 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் உப்பெல்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு கொதிக்க விட்டுடலாம். பக்கத்து அடுப்பில் பாருங்கள், இது ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி எல்லாமே மசாலா சாப்பாடு தான். பாருங்க, இதுக்கு ஒரு கப்பு கவுளி அரிசி எடுத்துருக்கேன். இந்த கவுளி அரிசி வந்து நான் வாங்கி நல்லா கழுவிட்டு காய வச்சுட்டு அதை வந்து கடாயில் போட்டு நம்ம கிண்டுனோன்னா உடனே பொரியும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மிக்சியில் பொடிச்சு வச்சுருந்தா சீக்கிரம் வெந்துடும். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, வெயிட் லாஸ் குறையும். நல்லா மசாலா வந்து நல்லா காரசாரமாக இருக்குது. பாய் விட்டு மட்டன் மசாலா, மட்டன் கறி எல்லாம் இது போட்டுருவோம். போட்டு அடுப்பை வந்து நான் ஒரு கிளறு கிளறிட்டு அடுப்பை வந்து சிம்மிலே விட்டுறணும். அது பாட்டு வெந்துக்கிட்டே இருக்கும். இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லா சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க கூட நல்லா சாப்பிடுவாங்கங்க. அவங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கவுளி அரிசி சும்மா வடித்தோன்னா பசங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க, நம்மலாம் குழம்பு ஊற்றி சாப்பிட்ருவோம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க பிள்ளைங்களுக்கெல்லாம். லஞ்சு பாக்ஸில் கூட கட்டி கொடுக்கலாம். ஃபஸ்ட்டில் இருந்தே எல்லாமே நம்ம பழகிடணுங்க. பழகினாலும் பிள்ளைங்க நம்ம சாப்பிடுவாங்க. இப்போ அடுப்பு சிம்மில் வச்சுக்கிட்டு மூடி வச்சிடலாம். இப்போது மீல் மேக்கர் ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம வந்து அடுத்தது முருங்கைக்கீரை பொரியல் பண்ண போகிறோம். டெய்லி நம்ம ஒரு கீரை எடுத்துக்கிட்டால் உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. பசங்களுக்கு கீரையெல்லாம் கொடுக்கணும், நம்ம பெரியவங்களும் சாப்பிடணும். சாப்பிட்டா உடம்பு நல்லா ஃப்ரீயாக இருக்கும். 2 ஸ்பூன் எண்ணெய், ஒரு கட்டு கீரை.
கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகா, வெங்காயம், கீரை. இப்போ பாருங்கள், இது வந்து சேமியா, அணில் சேமியா. அணில் சேமியாவில் வந்து இது வந்து கோதுமை சேமியா. இதுதான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இது எப்படி செய்யணும்னா, நம்ம கேழ்வரகு சேமியா எப்படி செய்யணுமோ அதே மாதிரி செஞ்சால் சூப்பராக இருக்கும். உப்பு போட்டேன், தேங்காய் பூ போட்டு நல்லா கிண்டி இறக்கிற வேண்டியதான். இப்போ பாருங்கள், இந்த பாத்திரத்தில் நம்ம தண்ணி வச்சுருக்கோம். இந்த பாத்திரத்தை எடுத்து இதுக்கு மேலே வைக்க போகிறோம். வச்சுக்கிட்டு சேமியா இருக்குல்ல, சேமியாலாம் தண்ணி ஊற்றிடுங்க. நல்லா முங்குற அளவு தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றி நல்லா ரொம்ப நேரம் தண்ணியில் இருக்கக்கூடாது. ஒரு நல்ல அகலமான பாத்திரத்தில் போட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா அலசி இப்படி விட்ருங்க. இப்படி விட்டுட்டிங்கன்னா நீங்கள் அடுப்பில் வச்சிங்கன்னா 5 நிமிஷத்தில் வெந்துடும். ரொம்ப நேரம்லாம் ஆகாது. இதுக்கு நம்ம வெங்காயம் வேணால் வெங்காயம் போட்டுக்கலாம், இல்லாட்டா வெறும் வெங்காயம், கடுகு, காஞ்ச மிளகா போட்டு நல்ல எண்ணெயில் போட்டு கிளறுனா உதிரி உதிரியாக வந்துடும். அதுக்கப்புறம் தேங்காய் பூ போட்டு சாப்பிட்டுக்கலாம். கீரை ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம கீரையை இறக்கிட்டு இதை வச்சிடலாம். சேமியா தாளிக்க போகிறோம். கடுகு, கடலை பருப்பு. இது நிறைய போட்டோன்னா நறுக்கு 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 நறுக்குன்னு சாப்பிட்லாம். களி தலைப்பணியாரம் வைக்கணும்.
டிஃபன் எங்க?
ஏண்டா எல்லா டிஃபன் பாக்ஸ்லயும்?